ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நல்லா இருப்பீங்க எல்லாரும் நினைக்கிறேன். இன்னொன்று நான் ஆக்சுவலி என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம பெற்றவங்க, நம்ம பேரண்ட்ஸ், நம்ம அப்பா அம்மா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க நம்ம கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு நல்ல சொல்யூஷனாக சொல்லுவாங்க. சரி அவ்வளோதானா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணி போயிடுவோம். இதுக்காக நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வந்து அவங்க இது இப்படி செய்ய, அதை அப்படி பண்ணு, அப்படி ஈஸியாக ஒரு சொல்யூஷன் சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நமக்கு. எதுவுமே மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும் ஃபஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மைண்ட் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு கால் போதும். பாய்.